கொடுங்கய்யா. சிவா திருச்சிற்றம்பலம். ஐயா, இன்னைக்கு ஆடி கிருத்திகை அன்னதானம். உணவு கொடுக்குறவங்க நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்தாங்க அப்பளம். சிவா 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 திருச்சிற்றம்பலம். நம சிவா. இன்னைக்கு ஆடி கிருத்திகை அன்னதானம் ஐயா. உணவு கொடுக்குறவங்க நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு மாத கிருத்திகையும் தொடர்ந்து கொடுத்துட்டு வராங்க. உணவு கொடுக்குறவங்க நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சிவா திருச்சிற்றம்பலம்.
இவ்வளவு இருக்கு. சரி, அது திங்கிறது உங்களுக்கே தெரியும்.
சிவாய்.
ஒரே ஒரு தட்டு இருந்தா கூட.
நம சிவாய. சாமி.
போதும், போதும், போதும். மோர் கொஞ்சம்.
அது எதுவுமே பாருங்க. இன்னும் நேரம் ஆகுமாண்ணா?
நம சிவாய. சாப்பிடுங்க. சிவா திருச்சிற்றம்பலம்.
தயிர் ஊற்று சாமி, குழம்பு வேணாம், குழம்பு.
இன்னும் கொஞ்சம் போடு போடு.
இன்னும் கொஞ்சமா போதுமா?
ம், போடு.
வணக்கம்.
ஐயா, இன்னைக்கு ஆடி கிருத்திகை அன்னதானம். ஒவ்வொரு கிருத்திகைக்கும் பிரீத்தின்ற ஒரு அம்மா தான் நமக்கு உணவு கொடுக்குறாங்க சென்னையிலேருந்து. அவங்க நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நீங்கள் அப்பளம் வாங்கிக்கோங்க. அப்பளம் வாங்கிட்டீங்களா? சரி.
லிமிட்டாக போடுது.
மோர் கொஞ்சம் ஊற்றவா?
மோர் ஊற்றுங்க, குழம்பு ஊற்றுங்க, கொஞ்சமாக ஊற்றுங்க போதும்.
நம சிவாய. உங்களுக்கா? சிவா திருச்சிற்றம்பலம். சாப்பிடுங்க ஐயா. இன்னைக்கு ஆடி கிருத்திகை அன்னதானம். உணவு கொடுக்குறவங்க நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுக்கா சாம்பாரா? சிவா திருச்சிற்றம்பலம். அப்பளம் கீழே விழுந்துற போது பிடிச்சிக்கோ. சிவா திருச்சிற்றம்பலம். சாப்பிடு.
கொஞ்சம் இருக்குமா? இது மோர் நல்லா மோர் மோர் நல்லா இருக்கு, சாப்பிட்டு.
ம் மோர் அருமையாக இருக்கா?
மோர் அருமையாக இருக்கு. ஆ ஆ
சந்தோஷமா சாப்பிடுங்க. இந்தாங்க
ஐயோ, அது சிவாய்.
இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க. அதுவும் அதுவும் உங்களுக்கு தான் வந்துடுச்சு.
சிவனே.
யார் இன்னொருத்தர் யார்? ஓ, ஓகே ஓகே. சிவா திருச்சிற்றம்பலம்.
போய் உட்காரு ரெண்டு மணி நேரம்.
மோர் சாம்பார்.
சரி சரி சரி. சிவா திருச்சிற்றம்பலம். சாப்பிடுங்க. வாங்கிக்கோங்க ஐயா. இன்னைக்கு ஆடி கிருத்திகை அன்னதானம். உணவு கொடுக்குறவங்க நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
மோர் மோர்.
போதுமா? ஏன் என்னாச்சு?
நான் கம்மி தான் சாப்பிடுவேன். ஜூஸ் குடிச்சிட்டே கலக்க.
Tank capacity, petrol tank capacity. How much?
Few minutes wait.
கொஞ்சம் போடுறீங்க.
எவ்வளோ வண்டி எவ்வளோ கெப்பாசிட்டி பெட்ரோல் பிடிக்கின்றாரு எக்ஸாக்ட்லி I don't know. அப்பப்போ நாங்கள் ஏதோ என்ன ஃபில் பண்ணுவோம், பிடிப்போம்.
காய் போடுங்க. போதும் போதும்
இந்தாங்க அப்பளம் இந்தாங்க, இந்தாங்க சாப்பிடுங்க.
போதும்.
அப்புறம் உங்களுக்கு வர அப்பளத்தை வேற யார் சாப்பிட்றது? சாம்பாரா தாத்தா? நம சிவா. இந்தாங்க சாப்பிடுங்க. மோர் மட்டுமா?
சாப்பாடு ஆகிட்டு
சரி சரி சாமி. சிவாய நம. தரேன், வா வாங்க.
மோர் ஊற்றி மோர் ஊற்றி
இந்தாங்க. நம சிவாய. சிவாய நம.
கொஞ்சம் சாம்பார் போதும்.
என்ன சாமி, என்ன விசேஷம்? விசேஷங்க
நாங்க இங்கேயே கிடக்க, நீங்க வெளியே போயிட்டு வர ஆளுங்க.
இல்லை, அவரு சொல்லுவார் இல்லை ஏதாவது ஒன்று.
ஆ, அது அது என்னைக்குமே அது அவர் எந்த குறையும் இல்லாம போய்க்கிறது.
இது என்ன பெருமாளா?
ஆமாங்க ஐயா, வெங்கடாச்சலபதி
ஓ, கையில பெருமாள்.
தெய்வம்ல.
அப்படியா?
ஆமா, இருந்தாலும் நல்லா சம்மதக்காரன் தானே அவங்களே.
அப்புறம் வேண்டாம்.
சரி.
வேண்டாம், அப்புறம்.
இந்தாங்க அப்பளம். வாங்க.
என்ன தாத்தா நக்கீரர் தெரியாதா? அதுக்குள்ள ஏன் பதற?
ரெண்டு வேளைக்கு
எப்போ கிடைச்சாலும் சூடாக சாப்பிட்ரு, இன்னொரு வேலைக்கெல்லாம் வைக்காத.
நைட்டு வேணும்னா கூட.
இல்லை நைட்டுக்கு ஏதாவது டிஃபன் வருதுல்ல? பள்ளி சாதுஸ். ம் எல்லாம் தூங்குறாங்க. நைட்டு கிச்சடி சாப்பிட்டது மயக்கமாயிடுச்சா?
சரி சாப்பிட்றீங்க. நைட்டில் தரம் பார்த்துருப்பாங்க.
ஆ
இல்லை விடிய விடிய தரமாக பார்த்துருப்பாங்க.
தர்மம் பார்த்தாங்களா? சரி சரி.
சனிக்கிழமை இல்லைங்களா?
ஆ
இங்கே கொஞ்சம்
போதுமா? கொடுங்க ஐயா. இன்னைக்கு கிருத்திகை அன்னதானம், ஆடி கிருத்திகை. ஒவ்வொரு மாத கிருத்திகைக்கும் அந்த பிரீத்தின்னு ஒரு அம்மா அவங்க தான் கொடுக்குறாங்க. அவங்க அவங்க குடும்பம் எல்லாம் நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. யாருக்குமா?
உங்க அப்பா அம்மா
கொடுங்க.
யாரு சொன்னாங்க? பாப்பா.
அதில் கொஞ்சம் குழம்பு ஊற்றுவாங்க.
சாம்பார் இதுலேயே ஊற்றுவா.
கொஞ்சம் போதும். ரசம் கிடையாது, போதும் போதும்.
எங்க நம்ம ஜலசாமி?
ரசம் கிரிவலம் போயிருக்காரு.
வாய் சின்னதாக கட்டி ஊத்துறதுக்கு அது கஷ்டமா இருக்கு.
அவர் ஒருத்தர் கொடுத்தாரு அப்படி.
அந்த வாய் சைஸ் பெருசாக இருந்துச்சுன்னா ஊத்துறதுக்கு நமக்கு ஈஸியாக. கரண்டி பெருசு, சின்ன கரண்டியாக இருந்தால் ஈஸியாக ஊற்றிடலாம்.
கொஞ்சம் மல்லிப்போங்க.
சிவா திருச்சிற்றம்பலம்.
ஊற்றுங்க கொஞ்சம்.
சாம்பார் வேணுமா?
ஆமாம், அன்னைக்கு ஊற்றே சாம்பார் வத்தி போச்சு.
ஆமாம், நீங்கள் ரொம்ப நேரம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா இழுத்துரும். உடனே சாப்பிட்டுடணும். சிவா திருச்சிற்றம்பலம்.
சிவாய்.
நம சிவா.
சிவா திருச்சிற்றம்பலம். சாப்பிடுங்க சார்.
சங்கராய நமः, அருணாச்சலாய நமः, சிவசங்கராய நமः, அருணாச்சலாய நமः.
அங்கே இடம் குறுகலாக இருக்குல்ல, மரம் வந்துருச்சு ரோட்லேயே. சில இடங்கள்ல நம்ம நிறுத்த முடியல. ஏன்னா நம்ம நிறுத்தினா போகிற வரவங்களுக்கும் பாதிப்பு இல்லாத இடமாவும் பார்க்க வேண்டியதாக இருக்கு. சிவாய நம. ஐயா, இன்னைக்கு ஆடி கிருத்திகை அன்னதானம். ஓ ஆமாம், ஒவ்வொரு கிருத்திகைக்கும் பிரீத்தின்னு ஒரு அம்மா சென்னையிலேருந்து அவங்க தான் உணவு கொடுக்குறாங்க.
கிருத்திகை என்னைக்கு? சென்னையில்
அவங்க அவங்க குடும்பம் எல்லாம் நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்காக தான் நினச்சாங்க, நிறுத்த முடியல. அங்கே ரோடுலேயே மரம் இருக்கா, நான் நிறுத்திட்டேன்னா ஒரு வழி பிளாக் ஆகிடும்.
எனக்கு தெரியும் தெரியும். நிறுத்தணும்னு வச்சுங்க சைடு வரக்குள்ள.
ஆமாம், வரவங்க போகிறவங்களுக்கு தொந்தரவாயிடும்.
ஆமாம்.
கொஞ்சம் இடம் இருக்கிற இடமா பார்த்து நிறுத்துறதா இருக்கு.
ஆ, போதும் போதும்.
அதனால தான் ஹார்ன் அடிச்சுட்டு வந்தேன். சிவாய நம. சாப்பிடுங்க.
மோர் ஊத்து.
ஒரு வேணுமா?
ம்.
சாப்பிடுங்க. வந்துட்டீங்களா துறவியா? ஆ, நேற்று இருந்தா என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
நேற்று
ம், அங்கே கேரளாவில் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
அங்கே ஒர்க் பண்ணிட்டு போஸ்ட்மேன்.
என்ன ஒர்க்கு? ஏன் அந்த வேலையை விட்டு வந்தீங்க?
விட்டுல அங்கே திரும்பி போயிடும் நெக்ஸ்ட் வீக்.
ம், ஓ, சும்மா கொஞ்ச நாள் வந்திருக்கீங்களா? யாத்திரையா வந்திருக்கீங்களா, துறவியா வந்திருக்கீங்க? யாத்திரை வந்திருக்கீங்க. சிவா, சாப்பிடு.
செல்ல விட்டு வந்துட்டான். அந்த ஆளு என்னன்னு ஒன்றும் தெரியல. இன்னும் ஒரு ரெண்டு கன்று போடுறாரு. இன்னொரு சாமி இருக்கிறாரு.
யாரு? அவர் வந்து வாங்கிக்கட்டுமா? உங்களுக்கு ஓனு இல்லை இல்லை, அவர் வந்து வாங்கிக்கிட்டான்.
இல்லை, அவர் ஐஸ் கோச்சிங்கிறாரு, வர முடியாது.
யாருக்குமே அவங்க உங்களுக்கு தான் நம்ம கொடுக்கறது, அவங்க வரட்டும். ஏன்னா ஓ
கொஞ்சம் மோர் ஊற்றுங்க.
சிவா திருச்சிற்றம்பலம்.
சிவா
சர்வமங்கலம் வாழ்கி சர்வார்த்த சாதகே சரண். சாயந்தரம் சாப்பிடணும்,
சாப்பிடுங்க,
அவ்வளோதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
வச்சுட்டு வந்துடுங்களா?
ம் இன்னும் எங்கேயும் போக தேவையில்லை. கொஞ்சம் சாப்பிட்டு கொஞ்சம் வச்சிடலாம், அவ்வளோதான். சதமா சமமா உங்கள் கை சுடும் போது நான் இங்கே
பரவாயில்ல, உங்களுக்கு சுடாமல் இருக்கா? எனக்கு சுட்டா பிரச்சனை இல்லை.
அப்புறம் ஆள் சோறு போடுறது. அப்போ
ஒன்று உடஞ்சிருக்கு, அதனால ரெண்டா கொடுத்துட்றேன். சிவா திருச்சிற்றம்பலம். சாப்பிடு. எங்க ஆளை காணா?
வெளியூர் போயிருக்கு, வடக்க ஆறுகண்டு போயிருக்கு.
எங்க? சரி சரி சரி.
ஆ போதும்.
என்ன சொன்னார் அங்க இருக்கிறவரு?
அவர் நல்ல
அங்கே எது வந்தாலும் அங்கேயே போய் வாங்கினாரா? ஜாலியா இருந்ததா? சாமி சிவாய நம. சுடுதா? கொஞ்சம் கொஞ்சம் நகர்த்தி வச்சிங்கன்னா தான் மோரா. நாங்கள் குடிச்சிட்டு வந்து வாங்கிக்கோங்க. உங்களுக்கு தான் மோர் பிடிக்கும்ல.
சாப்பாடு கொஞ்சம் போகிறோம். மோர் மோர் போகிறேன்.
சாப்பிடு. சிவாய நம. சாமி உணவு கொடுக்குறவங்க நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. வாங்க சாமி.
ஓம் நமச்சிவாய.
தட்டு இன்னைக்கு யூஸ் அண்ட் த்ரோ பிளேட் எதுவுமே இல்லைங்க ஐயா.
கொஞ்சம் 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 கொஞ்சம்
எதுவுமே இல்லைங்களா?
ம் மோரா?
ஐயா மோர் கொடுங்க, மோர். நமச்சிவாய. கொடுங்க. மோர் மோர் நூற்றி
சிவா திருச்சிற்றம்பலம். சாப்பிடுங்க.
சிவாய சிவா திருச்சிற்றம்பலம். இன்னைக்கு ஆடி கிருத்திகை அன்னதானம் ஐயா. உணவு கொடுக்குறவங்க நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணுங்க. மோர் கொஞ்சம் ஊற்றிட்டுங்களா? சிவாய நம. பிளேட் எடுத்துட்டு வாங்க. சாமியாருங்களுக்கு ஐயா. தட்டு இல்லை, நீங்கள் இதை நம்ம கொடுத்த தட்டாச்சே.
ஒரு தான் எங்க வச்சுன்னு தெரியாம தான் இவ்வளவு தலைவீடு கிடந்தேன். அந்த தட்டை வாங்குறது இல்லையா? இன்னும் ரெண்டு தட்டு வச்சிருந்தோம். தட்டை யார்ட்ட கொடுத்துட முடியாது.
ம்
நம்மளும் யாரு கேட்டாலும் எதுவும் இல்லைன்னு சொல்றது நாம கொடுத்துருக்கோம். ரெண்டு வயசு சொன்னது. குழம்பு.
சரியா இருக்கு சாமி. என்ன முத்த குழம்பு ஊத்த.
இல்லை இல்லை, நைட்டுக்கு பையன்.
சரி சரி. என்னாச்சு இது? உள்ள மோர் சாதம் வாங்கிக்கிறீங்களா? சிவாய நம. சாப்பிடு. போலாமா?
சிவா நம சிவா. வாங்க ஐயா.
கொடுத்துறீங்களா? நான் சேர்த்து
ஆ
தம்பி வரல, நான் வந்தேன் இங்க.
அப்படிங்களா? நேற்று ஸ்பான்சர் இல்லை பாட்டி. இன்னைக்கு ரெகுலராக கிருத்திகை அன்னதானம். பிரீத்தின்னு ஒரு அம்மா சென்னைக்கு, சென்னையிலேருந்து அவங்க தான் ஒவ்வொரு கிருத்திகையும் அன்னதானம் கொடுக்குறாங்க. சரி பாட்டி, இப்போ எடுத்துட்டு வரேன். இல்லை, ஆ வந்துடுறேன் வந்துடுறேன்.
வந்துடுறீங்களா? நல்லா கொடுங்க, நான் வாங்கிப்பேன்.
பிளேட் இல்லை, எப்படி கொடுக்குறது? நான்
பிளேட் இல்ல, பிளேட் இல்ல, நீங்க அங்க போங்க, ஒன்னு
பாத்திரம் ரெடி பண்ணி வைங்க, இதோ ஒரு ரெண்டு நிமிஷத்துல வந்துடுறேன். ஆ பாட்டி கொடுத்துட்டு வரேன். ஓகே, சாம்பார் சூடாக இருக்கு, சுட்டுக்க போறீங்க. இந்தாங்க பாட்டி, போதுங்களா? பட்டுங்களா? ம்
சின்ன
சிவா திருச்சிற்றம்பலம்.
தட்டி வச்சுன்னு வரணுமா?
சாப்பிடுங்க. தட்டு எடுத்துட்டு வாங்க, வெயிட் பண்ணுறேன். இங்கே தான் இருப்போம், வாங்க
ரெண்டு அப்பளம் வச்சுருப்பாங்க, ஒன்று வச்சுருப்பாங்க. அதான் தொட்டுக்கு மாதிரி சாப்பிடுவேன்.
சாப்பிடுங்க.
தட்டு இல்லைங்க.
போதுமா? சிவா திருச்சிற்றம்பலம்.
அப்புறம் சாம்பார்.
சரி. சிவாய. ஆ போதுமா? சிவாய. பிளேட் இல்லை, நீங்கள் எப்படி வந்தது பிளேட்டு?
இருக்கு சாமி, இங்கே போட்டுருந்தேன்.
அதான் அதான் எல்லாருக்கிட்டையும் பிளேட் இருக்கு.
இப்போ சொல்ல
யூஸ் அண்ட் த்ரோ பிளேட் எடுத்துன்னு வந்தோம்னா பிளேட் இருக்காது. எதுவும் இல்லைன்னா இருக்குது.
கொஞ்சமா கொஞ்சம்.
கொடுங்க. முறை சாம்பாரா? சிவாய.
போதும்.
நம சிவாய்.
இன்னொரு அப்பளம் கிடைக்குமா ஐயா?
சாம்பார் மட்டும்.
சாப்பிடுங்க.
போதும் போதும்.
கொஞ்சம் மோர் ஒரு பக்கம் ஊற்றுவா?
மோர் வேணாம். போதும் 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 போதும்.
நம சிவாய். சாப்பிடுங்க. எல்லாம் இறைவன் மேலே நம்பிக்கையில் வராங்க. அது நம்ம வந்து சில விஷயங்கள் ம் அதாவது உங்க
ஆமாம், கொஞ்சமாக நிறைய வச்சிடாது. போதும் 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 போதும்.
போதுமா? மோர் மிக்ஸ் பண்ணவா?
ஆ, மோர் வேண்டாம்.